கலக்கட்டை வெள்ளமங்கரவதியார் கோவில் வந்திருக்கின்ற பொழுது யோசனை பண்ணி பார்த்தாங்க.
அடடா. சரி.
இவ்வளவு காலங்களுக்கு பிற்பாடு பிறந்தவன் வீட்டுக்கு போறோம்.
ஆமா.
அந்த பிறந்தவன் வீட்டுக்கு போற இடத்துல நம்மள வான கூப்பிட்டா ஆச்சு, வருஷம் வச்சு அழைச்சா மதிப்பா இருக்கு.
சரி. மதிப்பா இருக்கு. ஆமா.
ஒரு சமயம் ஏதாவது நம்மளுக்கு ஏறக்குமாறாக இருந்ததுன்னா இந்த தாதிமார கூட கூட்டிட்டு போனா கேவலமாகி போயிடும் என்ன சொல்லி எங்க தாமரை கவனிச்சிய பத்தானே ஒத்தும் நேரச்சாங்கோ நேரச்சாரே அவரே ஒத்தும் நேரச்சாரே
அடடா. ஆய் போயிருமே. ஆ. ஆமா. நினைச்சாரே.
ஒரு கோடி யோசனையே யோசனையே
முத்து நினைச்சாரே நினைச்சாரே சாமி முத்து நினைச்சாரே.
நினைச்சாரே
ஒரு கோடி யோசனையா யோசனையா
அமரையம் பார்த்து நினைச்சாங்கோ நினைச்சாங்கோ அவரே பார்த்து நினைச்சாங்கோ
நினைச்சாரே.
பல கோடி யோசனையே யோசனையே
பார்த்து நினைச்சாரே நினைச்சாரே கண்ணே பார்த்து நினைச்சாரே.
நினைச்சாங்கோ
பலகோடி யோசனையே யோசனையே.
சாமி உத்து நினைச்சாங்கோ ஒரு கோடி யோசனையே தாமர பார்த்து நினைச்சாங்கோ பல கோடி.
ஆ. சரி. யோசனையா.
அப்ப தாதிமார் பெண்டுகளுக்கு பலகார மச்சனையானதை கொடுத்து, அம்மா பெண்டுகளா, இங்கேயே நீங்க தாமரை தடாகத்துல அமர்ந்து நீரோட்டமான இடம் சாப்பிட்டு விட்டு கொஞ்ச நேரம் இறப்பாருங்க, நாங்க ஒரு சீக்கிரமா போய் பார்த்துட்டு வர பிறந்தவ வீட்டுல என்ன சொல்லி தாமரையப்பா கொண்டு வந்த பலகார பத்தரை எல்லாம் எடுத்துக்கொண்டு எங்க தாமரை கவனச்சிய பத்தானே தன்னேரம் நானேரம் தானானே நானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் நானாம் தன்னோ.
ஆமாம். கையில கொடுத்து. அம்மா. ஆமாம். ஆ. ஓய்வெடுங்களம்மா. ஆ. சரி. அடடே. ஆ. சாமி நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னே நானோ.
ஏய் வளர்ந்தோகலை தேடி போரி பொன்முனையும் வரகங்கவாரி பொந்தோகிலை தேடி பூங்கொடியும் வரகங்கவாரி சுவாமி வார.
ஜெய ஜெய. ஆமா ஆமா. இந்த வளர்ந்த கிடவேடி மாறே இந்த வன்மொழிய வாராளந்தாமியே இந்த பழந்தேடி பொன்னி அருவாரி கண்ணு பாரு.
தாரே வீதிக்கு வீதிகளவாறு வேகம்மா வராகங்க சுவாமி வந்து நாளை நடந்து பொய்யாரம்மா வராகங்க வாரு சுவாமி வார
ஆமா ஆமா. சாமி நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே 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 நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
சாமி வாரந்தாகிறவேடி எங்க வான்மொழியும் வராங்கோ
ஆஹா.
ஆ
ஆமா.
போறாந்தாகிறவேடி உங்கோடிய.
வாராங்க.
அப்படி போற இடத்தை கிட்ட வருகின்ற பொழுது எங்க வெள்ள வெள்ள சேவகன் விதமான மந்திரியானவர்கள் தானே
ஆ
ஆமா.
தங்கவனத்துக்கு முன்னால கோட்டைக்கு முன்னாலே
சரி.
ஆஹா.
அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேர்களும் அப்ப காவல் கடினமாக இருக்கிறாங்க.
சரி. ஆமா.
உம் அண்ணா
ஏன் தம்பி?
அண்ணா,
ஓ.
தங்கவனத்து கோட்டையை பூட்டி இருக்குது.
ஆமா.
கோட்டைக்கு முன்னால காவல் கடினமாக இருக்குது.
இருக்கிறது.
பாரா உசார், பாரா உசார்,
பாரா உஷார், பாரா உஷார்,
பாரா உசார்,
பாரா உஷார். ஆ.
உசாருன்னா உசாரு, ஊரு ஊரா உசாரு,
உஷாருன்னா உஷாரே, ஊரு ஊர உஷாரே.
உசாருன்னா உசாரு, ஊரு ஊரா உசாரு.
உஷாருன்னா உஷாரே, ஊரு ஊர உஷாரே.
எங்க ராஜா வேட்டைக்கு போவோம் எல்லாம் எல்லாம் உசாரு,
எங்க ராசா வேட்டைக்கு போனா எல்லாம் எல்லாம் உஷாரே.
உசாருன்னா உசாரு, ஊரு ஊரா உசாரு.
உஷாருன்னா உஷாரே, ஓர பாரு உஷாருவா.
பாரா உசார்.
பாரா உஷார்.
ஏய் வெடுக்குனரு சவாங் உத்தரவு.
ஓ. ஆமா.
கோட்டை கொள்ளை யாரு வாரக்கில்லை, கட்ட காவல் கடினமாக இருக்கணும்.
ஆமா. ஆமா.
அதனால பாதல் டேய் ஏக்கல வர்றா.
ஆ. ம், நான் முடிச்சுக்கிறேன்.
பாரா உசார்,
அப்பா
பாரா உஷார், பாரா உஷார்.
பாரா உசார், பாரா உசார்,
அப்பா சேத்துமாரிலா.
வயிற்று வயிற்று நிறுத்தினார்.
பாரா உசார்.
அப்பா
ஆனா அப்பணம் இல்ல சுப்பணம் இல்ல போ.
ஏனப்பா என்னாச்சு? அரண்மனை பூட்டி இருக்குது, ரெண்டு பேரும் இப்படி வெளியே நின்னுட்டு இருக்கிறீங்க.
காவல் கடினமாக இருக்குது.
காவலா?
ஆமா.
ஏன் என்னத்துக்கு காவலு? என்னாச்சு
ஏய்
அப்பா?
ஓ.
யாருது?
ஆறா இருந்தா தானே நாம.
நம்மளுக்கு என்ன போனது?
ஆமா.
ஆறா இருந்தா என்ன, குளமா இருந்தா நம்மளுக்கு என்ன?
ஆ.
நம்மளுக்கு உத்தரவு என்ன?
நம்மளுக்கு வந்து
சங்க வளர்த்த சங்கலையை பூட்டி காவல் கடினமாக இருக்கணும்.
இருக்க சொல்லி இருக்காங்க.
இந்த கட்டக்காவலை மீறி கோட்டைக்குள்ள ஒரு எறும்பு கூட போகக்கூடாது, ஈ கூட போகக்கூடாது.
போகக்கூடாது. ஆமா.
அப்படி மீறி போனா அஞ்சு மணி சவக்குல கெஞ்ச கெஞ்ச அடிக்க சொல்லி இருக்கிறாங்க.
போனா ஆமா.
நாம வேலைக்கு இருக்கிற ஆளுங்க கொடுக்கிற வேலையை செய்யணும்.
ஆஹா. செய்யணும்.
செய்யாம விட்டா ஓலை கிழிஞ்சு போயிரும்.
ஆமா ஆமா.
ஓலை கிழிஞ்சு போனா வீட்டு அடுப்புல போன படுத்துக்கு கொட்டாடு நெல்லு.
ம். ஆமா.
ம்.
அப்பா சேவகரே, ஏன் என்னாச்சு? எனக்கு தெரியலையே அடையாளம். அப்பா
வாரா உசார்,
அப்பனும் இல்லை சுப்பனும் இல்லை.
வாரா உசார்.
பாரா உஷார்.
அப்பா பெரியவையா, எனக்கு அடையாளம் தெரியலையா?
பெரிய பயணம் தெரியாத, சின்ன பயணம் இல்லை.
ஏப்பா என்னாச்சு?
இப்ப நாங்க சேவகமார்கள் மணியன் குறிச்சிகளே மணிக்குழந்தாக்கம் ஒன்று மாளிகையிலே கட்ட காவலக்காரன் காவலாளியா இருக்கிற சேவகமார்கள்.
ஆமா. மாளிகையிலே காவலாளி நாங்க ரெண்டு பேர்.
காவலாளியா இருக்கிறது சரி, எங்க போயிட்டாங்க எங்க அண்ணன் கோட்டம்?
ஆ. ஓஹோ.
உங்க அண்ணன் கூட்டமா?
ஆமா.
அவன் நீங்க யாரு?
என் பேர் தாமரை. எம் தாமரை.
ஓஹோ, அன்னைக்கு அதை ஓடி போனது நீங்க தானா?
ஓடி போனதா? நான் அண்ணன் கல்யாணம் செஞ்சுட்டு போனேன்.
ஆமா ஆமா.
எங்க மாமன் பையனை கல்யாணம் முடிச்சுட்டு போயிருக்கிறேன்.
கல்யாணம் முதல்ல பண்ண வேண்டியது யாரு வேண்டாம். நிச்சயம் பண்ணி நாட்டு மக்களுக்கெல்லாம் அளப்படைச்சு எங்க சவாங்க அன்னைக்கு தலை கீழே ஓட்டவியோ இன்னைக்கு வரைக்கும் தலைமை இல்லை.
ஆமா. ம்.
இன்னைக்கு வந்துட்டாங்க அரண்மனைக்கு.
அப்பா
தாமரையமத்தா வாடா உசார்.
கதவு நீ, அப்பா கதவு நீக்குங்க, நான் கொஞ்சம் உள்ள போய் பார்த்துட்டு வரேன்.
ஓ உள்ளக்கு என்ன வேலை உங்களுக்குங்க?
எங்க அண்ணன் கூட்டத்தை பாக்குறேன்.
அண்ணனும் இல்ல நங்கையாரும் இல்ல, போய் சேருங்க.
அண்ணன் கூட உங்களை மறந்துட்டாங்க. அதனால உங்க நலம் கிடையாது.
கோட்டைக்குள்ள யாரும் வாரக்கில்லைங்க சுவாமி,
ஏன் என்னாச்சு?
ஆமா.
காவல் கடினமாக இருக்குது.
எங்களோட உத்தரவு.
சுத்தமாக உத்தரவு அப்படி.
ஆமா.
கோட்டைக்குள்ள வரக்கூடாதுண்ணா.
மாமாங்க
ஏன் என்னாச்சு? எங்க அண்ணன் கூட்டம் உள்ளதானே இருப்பாங்க.
உள்ள இருக்கிறாங்களா? ஒருத்தர் இல்ல.
ஏன் எங்க போயிட்டாங்க?
இசமாங்க இருபது ரெண்டு பேர்களும்
சரி
எப்பன்னு ஆமா
மான் வேட்டையாட மாந்தப்பூர் போயிட்டாங்க, குயில் வேட்டையாட கூந்தப்பூர் போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
சரி
இசவாங்க யாரும் மாளிகையில் இல்லை.
ஆமா.
சரி, எங்க அண்ணன் கூட்டம் இருப்பாங்கல்ல, அங்கேயா கூட்டம்
ஓ அண்ணன் நங்கையா கோட்டம் அவையெல்லாம் பள்ளிக்கூடம் லீவில அவையெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க.
ஊருக்கு போயிட்டாங்களா?
ஆமா, கோட்டையில யாரும் கிடையாது.
யாரும் இல்லைங்கிறியா? அப்படியா?
ம்.
இருந்தாலும் பரவாயில்ல, நீ கோட்டையை நீக்கு, நான் பிறந்த இடத்த சுத்தி பார்த்துட்டாவது வர்றேன்.
ஏன்னா
சுத்தியும் பார்க்க வேண்டாம், சும்மா பார்க்க வேண்டாம், போங்க அந்த போய் சேருங்க.
நீ கதவை மட்டும் நீக்கு.
கோட்டைக்குள்ள யாரும் வாழ்க்கையில போக வேண்டாம்.
ஏன்னா என்னன்னா அது பூரா அடையா இருக்குது.
ஆனா அடையும் இல்ல சடையும் இல்ல கமிழ்றா.
ம்.
அப்பா சேவமார்களே,
இந்த வார இந்த வாரம் எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்க?
ஏனப்பா எத்தனை நாள்?
தங்கச்சிங்கிறது தங்கச்சிங்கிறது அண்ணனுங்கிறது நாங்களே வீட்டுல யாரும் இல்லைங்கிறோம்.
ம். ஆமா. ஆமா.
போய் சேருங்க.
அப்பா எத்தனை நாள் எத்தனை பொழுது உங்களுக்கு நான் என் கையால உப்பு போட்டு தண்ணி ஊத்தி இருக்கிறேன்.
ஆ. ஆஹா. ஆ.
ஆமா, நீங்க நோண்டி இருப்பீங்க, நான் பார்த்தமில்ல.
ஆமா. ம்.
ஏப்பா நான் வந்திருக்கிறேன், என்னையுமே தெரியாது ஆரும் தெரியாது போங்கறிய.
ஆளப்பாரு ஆளு போய் சேருங்க, இங்கெல்லாம் உள்ள ஆறு போறோம்.
அதெல்லாம் உங்களை யாரு கேட்க சொன்னா? நீங்க வந்து அண்டை சாடக்கூடாது, அனுசரி கூடாது, போ சொல்லியாச்சு. கம்மனு மறுகாதியா போயிருங்க.
யாரும் இல்லாட்டி பரவாயில்ல, இந்த அரண்மனை கொஞ்சம் நீ கொடுங்க.
ஆஹா. ஓஹோ, அரமனை அரமனை நேக்கிறக்கா ரெண்டு பேர் வெட்ட மாட்டு நிக்கிறோம்.
அதான் கேட்டேன்.
அரமனை நிக்கிறதாமா அரமனைய.
ஏனப்பா இப்படி சொல்றீங்க?
ஆ, எங்க காவல் அப்படி உத்தரவு, நாங்க என்ன பண்ணட்டும்?
நானும் வளநாட்டில இருந்து எங்க அண்ணன் கூட்டத்தை பார்த்துட்டு என் குழந்தைகளை பார்த்துட்டு எங்க அண்ணன் குழந்தைகளை பார்த்துட்டு மக்க கவலை மனக்கவலை தீர்ந்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ. ஆ. ஆஹா.